அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஜெயக்குமார் பேசுகிறேன் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராசி பலன்களை பற்றின விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் அடுத்தடுத்து வந்து தொடர்ந்து உங்களுக்கு என்ன பலன்கள் இந்த ஆண்டு இருக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க எந்த ஒரு பதிவையுமே வந்துட்டு க்விட் பண்ணாதீங்க முழுசாக பாருங்கள் அப்போ தான் உங்களுக்கு முழுசா இதோடைய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும் இது வரைக்கும் நம்ம சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க அவர்களும் இந்த புத்தாண்டு ராசி பலன்களின் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு மகிழ்ச்சி அடையட்டும் முதலாவதாக ராசி நேயர்கள் அவர்களுடைய ராசி பலன்கள் எவ்வாறு இருக்கும் அப்படின்றத பற்றி பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மேசராசி நேயர்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டுன்னே சொல்லலாம் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி பொங்கக்கூடிய நிறைய நிகழ்ச்சிகளை வந்துட்டு அவங்க சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க இது வரைக்கும் தோல்விகளையே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க இனிமேல் தோல்விகளே வந்து பார்க்கக்கூடிய இல்லை எல்லா தடைகளும் நீங்கி வெற்றிகளை அடையக்கூடிய இடத்துக்கு பயணிக்க போகிறாங்க அதே மாதிரி மேசராசி மேசராசினர்களுக்கு பணம் வந்து இனிமேல் தான் அவங்களுக்கு கட்டுக்கட்டாக சேரக்கூடிய பாகியங்கள் இருக்குது அதே மாதிரி இது வரைக்கும் நீங்கள் கடன்களை தான் வாங்கியிருப்பீங்க இந்த ஆண்டு எல்லா கடன்களையும் நீங்கள் அடைக்கக்கூடிய இடத்துக்கு வரப்போகிறீங்க அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியிடையே வந்து பார்த்திங்கன்னா குதூகலம் மகிழ்ச்சி ஒற்றுமை என்று அப்படியே கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க தொழில் செய்கிறவங்க வந்து இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பெரிய லாபத்தை வந்து சந்திச்சிருக்க மாட்டாங்க ஆனால் இந்த ஆண்டு வந்து நல்ல ஒரு லாபத்தை வந்து சந்திக்க போகிறாங்க அது மட்டும் இல்லாமல் புதிய அதாவது ஒப்பந்தங்களோ இல்லை புதிய தொழில் நிறுவனங்களோ தொடங்கிறதுக்கு வாய்ப்புகளை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாள் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது அதனால் தொழில் அதிபர்கள் தொழில் பண்ணுவாங்க சிறு தாவர சிறு நிறுவனமாக இருந்தாலும் சரி பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் சரி அவர்களெலாம் உற்சாகமாக தன்னுடைய முயற்சிகளை வந்து தொடர்ந்து வந்து செயல்படுத்தலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் அவங்களுக்கு இன்னமும் வந்து பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது அதேமாதிரி அரசு பணியில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேரும் அதாவது ஒன்று நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ப்ரொமோஷன் அதாவது பதவி உயர்வுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா அந்த மாதிரி எது எதிர்பாராத ஒரு விஷயங்கள் சேரும் அதே மாதிரி புதிய நன்மைகள் ஏதாவது வந்து சேரும் புதிய நன்மைகள்னால் ஏதாவது அரச இப்போ அரசு துறைனால் ஏதாவது கவர்மெண்ட் திடீர்னு வந்து எதாவது ஒரு அனௌன்ஸ் பண்ணி உங்களுடைய ஏதாவது சம்பள உயர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொண்டு வந்து செய்கிறோம் அதேமாதிரி அரசு துறையிலேருந்து ஆனவங்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டாக தான் இருக்கும் அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்கள்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா கூட வேலை செய்கிறவங்க உங்களை கூட வந்து எதுவும் வஞ்சம் வச்சுக்காத அளவுக்கு நீங்கள் அவங்க கோபமாக அவங்க உங்கள்ட்ட பிஹேவ் பண்ணாத அளவுக்கு கொஞ்சம் அவங்கள அனுசரணையாக மட்டும் வச்சுக்கோங்க வேறு எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை தைரியமாக இருக்கலாம் அதே மாதிரி பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து சுபிச்சமான ஒரு நேரத்தை சந்திக்கக்கூடிய இடத்துல தான் இந்த ஆண்டு இருக்குது அதே மாதிரி பெண்களுக்கு நிறைய வந்து சுபகாரியங்களை வந்துட்டு நீங்கள் போய் அணு சுபகாரியங்களை போய் நீங்கள் பார்க்கவும் சந்தர்ப்பம் கிடைக்கும் அதே சமயத்தில் சுபகாரியங்கள் உங்கள் வீட்டிலையே வந்து நடத்துகிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அதாவது ரொம்ப நாளாக வந்து குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்றவங்க இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா இந்த ஆண்டு சூப்பராக படிப்பாங்க இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருந்திருப்பாங்க இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அற்புதமாக படிப்பாங்க ஏதாவது அரியர்ஸ் வச்சுருந்தா கூட இந்த ஆண்டில் வந்து ஈஸியாக நீங்கள் எழுதுங்க உடனே பாஸ் அதில் எல்லாம் ஒரு இதில் மாதிரி படித்து முடிச்சுட்டு ஏதாவது இந்த டிஎன்பிசி மாதிரி மற்ற எக்ஸாம்லாம் எழுதணுன்றவங்க இந்த ஆண்டை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிறலாம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாஸ்க்காகக்கூடிய அமைப்புகளை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கறதுக்காக தான் காத்துக்கிட்டுருக்கு ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா சி மாணவர்கள் வந்து வண்டி வாகனங்களில் போயில் மட்டும் கொஞ்சம் கவனமாக போகணும் ஏன்னா வண்டி வாகனங்களில் வந்துட்டு ஏதாவது சிறு விபத்துகள் வர்றதுக்கு உடல் உபாதைகளை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் காத்துக்கிட்டுருக்கு அதனால் நீங்கள் வண்டி வாகனங்களில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும் உடல் உபாதைகள் அப்படின்னு வந்தால் பொதுவாக எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும் அந்த எலும்பு தேய்மானம் இல்லைன்னா எலும்பில் வந்துட்டு ஏதாவது சின்ன சின்ன எலும்பு வளர்ந்து கொஞ்சம் சத வளர்ந்துருச்சும்பாங்க இல்லைங்களா எலும்பு லைட்டாக வளர்ந்துருச்சுப்பாங்க இல்லையா அந்த மாதிரி விஷயங்கள் அதேமாதிரி வயிற்று பிரச்சனைகள் அஜீர்ண கோளாறு மாதிரி வர்றது இல்லைன்னா செரிமான பிரச்சனைகள் அந்த மாதிரி வர்றது இந்த ரெண்டு பிரச்சனைகள் தான் மெயினாக வரும் அதனால் வந்து மற்ற எதுவும் பெரிய உபாதைகளை கொடுக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு இல்லை பொதுவாக வந்து மேசராசிக்காரர்கள் இந்த குடு நம்ம மேலே சொன்ன எல்லா விஷயங்களையும் வந்துட்டு அவங்க முழுசாக அனுபவிக்கிறதுக்கு நான் பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா முடிஞ்சால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்குள்ளே நீங்கள் ஒரு தடவை திருச்செந்தூர் கோயிலில் போய்ட்டு அதாவது திருச்செந்தூர் முருகனை போய் ஒரு தடவை தரிசிச்சுட்டு வாங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து கைகூடி வரும் அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசிக்காரர்கள் வந்துட்டு அணியக்கூடிய ராசிக்கல் அப்படின்னு பார்த்திங்கன்னா பவழ மோதிரத்தை நீங்கள் உங்களுடைய வலது கையில் மோதிர விரலில் வெள்ளியில் செஞ்சு நீங்கள் போட்டுக்கரலாம் அந்த ராசிக்கல்லை நீங்கள் போட்டு வரும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா பலன்களையும் அனுபவிப்பீங்க அதே சமயத்தில் நீங்கள் நினச்ச காரியங்களையும் கைகூடி உங்களுக்கு கொடுக்கும் மேலும் வந்து இன்னும் அடுத்தடுத்த ராசிகளுக்கு இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்துக்கிட்டே இருக்கும் தவறாமல் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க திரும்பவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக வந்துட்டு ஷே லைக்கு கொடுங்க கமெண்ட்ஸ் கொடுங்க நன்றி வணக்கம்